அடுத்ததா நான் இன்றைய ஆளுங்கட்சியை நான் விமர்சனம். நீங்க என்னப்பா குசு குசுன்னு பேசிக்கே இருக்காங்க?
அது ஒன்றும் இல்லை தலைவரே, கூட்டத்துக்கு வந்தாங்க, ரொம்ப நேரமாக பேசிக்கிட்டே இருக்கீங்க, மணி ஆயிடுச்சான், ரொம்ப தூரத்துலேயே வந்திருக்காங்க போல, இதான் செட்டில்மெண்ட் கொடுத்து அனுப்புறதுக்காக.
ம் சரி, இந்த கூட்டத்தை வச்சு மேனேஜ் பண்ணிப்போம்.
ம்.
இன்றைய தினம் ஆளுங்க ஏப்பா சண்டை போடுறீங்க? என்ன பார்த்துக்கே இருக்கேன், நான் பார்த்துக்கே இருக்கேன், அடிச்சு சண்டை போடுறீங்க. என்ன என்னங்க?
அது ஒன்றும் இல்லை தலைவரே, நமக்கு மேலே எப்படி ஒரு கோஷ்டி பூசல் இருக்கு, அதே மாதிரி கீழே இருக்கிறவங்க கொஞ்சம் கோஷ்டி பூசல் இருக்கு, அதான் அடிச்சுக்கிட்டு சாவுறாங்க.
ம் இருக்கு இருக்கும் இருக்கு இருக்கு இருக்கு. இப்போ நான் பேச போகிறேன், சூப்பராக பேசுவோம்.
எங்க வண்டியில வெங்காயம், தக்காளி, உருளைக்கிழங்கு, முட்டைக்கோஸ், முள்ளங்கி, கேரட், பீட்ரூட், பீன்ஸ், முருங்கைக்காய், மாங்காய், அவரைக்காய், வெண்டைக்காய், பாகற்காய், பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டுன்னு அனைத்து காய்கறிகளையும் விலை மலிவா, காய்கறிகள் தெளிவா தர்றங்க. எல்லாமே கம்மி விலைதான். வாங்கண்ணா வாங்க, வாங்கம்மா வாங்க. எங்கள் காய்கறிகள் விற்பனை வாகனம்.
தலைவரே, என்ன தலைவரே பேசிட்டு இருக்கீங்க? ஒழுங்கா பேசுங்க தலைவரே, காய்கறி வித்துட்டு இருக்கீங்க.
இப்போ பாரு,
நல்லதா பேசுங்க தலைவரே.
எங்களிடம் ஒரு வலுவான கூட்டணி வரப்போகுது. ஒரு வலுவான கூட்டணி வரப்போகுது, நல்ல காலம் பிறக்க போகுது. ஒரு வலுவான கூட்டணி வரப்போகுது, நல்ல காலம் பிறக்க போகுது. நல்ல காலம் பிறக்க போகுது, வலுவான கூட்டணி வரப்போகுது. வலுவான கூட்டணி பிறக்க போகுது, நல்ல காலம் பிறக்க போகுது.
எனக்கு தெரிஞ்சு தலைவர் கொஞ்ச நாள் தொழிலை மாற்றிட்டு போயிடுவாருன்னு நினைக்கிறேன்.
ம்.
தலைவரே அப்படியே அந்த பக்கம் போய் பேசுவோம்.
ம்.
ம்.